நீங்காத நினைவாக.
நீங்காத நினைவாக இன்றைய இறை மன்னா. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறை ஆசீரும் பணிவுடன் கூடிய அன்பான வணக்கங்களும். மார்க்கு நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் முப்பதிலிருந்து முப்பத்தி ஏழு முறையே உள்ள இறைவார்த்தைகள் இன்றைய நற்செய்தி வாசகமாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாசகத்தின் மைய கருத்தாக கிறிஸ்துவ விசுவாச வாழ்விலே நமது அடிப்படையான மனநிலை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. நற்செய்தியாளர் மார்க்கு இன்றைய நற்செய்தியிலே மூன்று விதமான கருத்துக்களை உள்ளடக்கி நமக்கு எடுத்துரைக்கிறார். முதலில், மக்களின் மீட்புக்காக இயேசு தான் எவ்வாறு இறந்து உயிர்த்தெழ வேண்டும் என்பதை பற்றி முன்னறிவிப்பதாகவும், இரண்டு, சீடர்களோ இயேசு சொல்வதை புரிந்து கொள்ள முடியாதவர்களாக இருக்கின்றனர் எனவும், மூன்று, இயேசு சீடர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஒரு சிறு பாடம் கற்பிக்கிறார் எனவும் எடுத்துரைக்கிறார். நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, நற்செய்தியாளர் மார்க்குவின் நோக்கம் இறைமகன் இயேசு த சன் ஆஃப் காட் என்பதை மையப்படுத்தியே தனது நற்செய்தி நூலை எழுதுகிறார். அந்த வகையிலே அதற்கு ஒரு உதாரணமாக இன்றைய நாளின் நற்செய்தி வாசகம் நமக்கு அமைந்திருக்கிறது. அதாவது, இயேசு தனது மீட்பின் பயணம் என்னவென்று சொல்கிறார். சீடர்களுக்கு அது புரியவில்லை. ஆனால் இயேசு மீண்டும் அவர்களுக்கு விளக்கம் தருகிறார். ஆகவே இயேசுவே இறைமகன் என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் புரிந்து கொள்ளும் வகையிலே இன்றைய நற்செய்தி வாசகம் அமைந்திருக்கிறது. சீடர்களின் இரண்டு விதமான மனநிலையை கொண்டு நாம் இன்று சிந்திக்கலாம். அவற்றில் முதலாவதாக, இயேசு அவர்களுக்கு தான் இறந்து உயிர்த்தெழ வேண்டும் என்று சொன்னபோது புரிந்தும் புரியாமல் அவர்கள் இருக்கிறார்கள். புரியுது, ஆனால் புரியலை என்று சொல்வது போல அமைந்திருக்கிறது. ஒரு பக்கம் புரியவும் இல்லை, ஆனால் அவரிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சியதாக நற்செய்தியில் வாசிக்கிறோம். அவர்களுக்கு புரியவில்லை என்று சொல்லுகின்ற பொழுது, how the son of man can die, எவ்வாறு இறைமகன் இறக்க முடியும்? ஏற்கனவே த இன்கார்னேஷன், இறைவனின் மானுடம் ஏற்று வந்ததே புரிந்து கொள்ள முடியாத நிலை. அதனினும் இப்பொழுது துன்பப்பட்டு இறக்க வேண்டும் என்பது சுத்தமாக அவர்களால் புரிந்து கொள்ள முடியாத நிலையாக இருக்கிறது. அவர்களை பொறுத்தவரையில் இறைமகன் இவரென்றால் வல்லமை மிகுந்தவர், அனைத்தையும் வெற்றி கொள்பவர். அப்படி இருக்க எப்படி துன்பப்பட்டு இறக்க முடியும்? எப்படி என்பதை விட எதற்காக இவர் இவ்வாறு செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டிய அவசியமே இருக்க தேவையில்லையே என்ற குழப்பமும் கேள்விக்கணைகளும் தான் அவர்களுக்கு எழுகிறது. அன்பு நிறைந்தவர்களே, இதுவே நமது கடவுளின் ஸ்பெஷாலிட்டி, நம் கிறிஸ்துவின் ஸ்பெஷாலிட்டி. He is unique, தனித்தன்மை மிக்கவர். சீடர்கள் நினைப்பது போன்று அல்ல, மாறாக தாழ்ச்சியின் வழியாக மற்றவர்களுக்கு வாழ்வு வழங்க தன்னை தியாகமாக கொடுக்கவே இம்மண்ணுலகம் வந்து சிலுவையை ஏற்று பாடுபட்டு இறந்து நம் அனைவரையும் மீட்டுக் கொள்கிறார் நம் இறைவன் இயேசு.
அம்மீட்பே உயிர்த்தெழுதல், த ரெசுரக்ஷன். அவ்வுயிர்த்தெழுதலே நமது இயேசுவின் ஸ்பெஷாலிட்டி. அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யுனிக் ஸ்பெஷாலிட்டியை வெளிப்படுத்தவே மார்க்கு நற்செய்தியாளர் இத்தகைய வடிவமைப்பில் தனது நற்செய்தியை நமக்கு முன் வைக்கிறார். வரலாற்றை பின்னோக்கி பார்க்கின்ற போதும் கூட தொடக்க கால திரு அவையிலே நிறைய தப்பறையான கொள்கைகள் இயேசு இறைமகன்தானா என்பதை சார்ந்தே எழுந்திருக்கிறது. இறைமகனாயிருந்து அவர் பாடுகளை ஏற்கவில்லை, மனிதனாய் மட்டுமே இருந்தார் என்று சிலரும், இல்லை அவருக்குள் இரண்டு தன்மையும் இருந்தது என்று சிலரும், அவர் உண்மையாகவே பாடுபட்டு இறக்கவில்லை, மனித தன்மை மட்டுமே அவருக்கு இவ்வுலகத்தில் இருந்தது என்றெல்லாம் பிரச்சனைகள் எழுந்த காலங்களும் உண்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் சீடர்கள் மட்டும் எம்மாத்திரம், நிச்சயம் அவர்களுக்கு புரிந்திருக்காது. ஆனால் அன்புக்குரியவர்களே, இத்தகைய கேள்விகளுக்கும் பதிலாக அமைந்ததுதான் கிறிஸ்துவின் உயிர்ப்பு, த ரெசுரக்ஷன் ஆஃப் ஜீசஸ். அனைத்து குழப்பங்களுக்கும் பதிலாய் அமைந்தது இயேசுவின் உயிர்ப்பே. இதுதான் இன்றைக்கான நமது இறை சிந்தனையும் கூட. இறப்புக்கு பின் உயிர்ப்பு உண்டு, துன்பத்திற்கு பின் மீட்பு உண்டு. ஆனால் அத்துன்பம் எதற்கு என்று, ஏன் என்று நமக்குள் பல்வேறு கேள்விக்கணைகளை எழுப்பி நம்மால் புரிந்து கொள்ள முடியாததா இருக்கலாம். ஆனால் அவற்றை சலனமின்றி பொறுமையோடு கடந்து வந்தால் உயிர்ப்பு உண்டு, வெற்றி உண்டு. அத்துன்பங்களை இயேசுவோடு நின்று ஏற்றுக்கொள்ள நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவும் கூட துன்ப வேளையில் கேள்விக்கணைகளை எழுப்பினார். சிலுவையிலே என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கை நெகிழ்ந்தீ என்று என் இறைவா என எனக்கான என்னுடைய இறைவா என்று பாசக்குரலில் தந்தை கடவுளிடம் கேள்வி எழுப்பி அத்துன்பத்தை ஏற்றுக்கொள்கிறார். கடவுளின் உடனிருப்பு அவரோடு இருக்கிறது என்பதை அந்த என் இறைவா என்பது குறிக்கிறது. நாமும் கூட இயேசுவிடம் உரிமையோடு கேள்விகளை எழுப்புவோம். ஆனால் அவரை நம்மை விட்டு பிரித்து அல்ல, அவரோடு இணைத்து நமது துன்பத்தை ஏற்று இறுதியில் வெற்றி என்னும் உயிர்ப்பை பெற்றுக்கொள்ளவே. சீடர்களின் மனநிலையில் இரண்டாவது சிந்தனையாக ஏன் அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதே. அது மட்டுமல்லாமல் இயேசுவிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் துணியவில்லை. அது உண்மைதான். இது முதல் தடவை அல்ல. இதுக்கு முன்னாடி விளக்கம் கேட்டு வாங்கி கட்டினதெல்லாம் போதும் என்று கூட அவர்கள் நினைத்திருக்கலாம். ஆக மொத்தத்தில் அவர்களுக்கு புரியவில்லை என்பது உண்மை. ஆனால் இப்புரிதலின்மை அவர்களுக்குள்ளே ஒரு விதமான பேச்சுவார்த்தைகளை ஏற்படுத்துகிறது. காரணம், அவர்கள் புரிந்து கொண்டதோ இறைமகனின் ஆட்சியில் யாருக்கு முதலிடம் என்று முற்றிலும் இயேசுவின் சிந்தனைக்கு மாறுபட்டதாக இருக்கிறது. அவர்களுக்கு தேவையான விளக்கத்தை இயேசுவிடம் கேட்டிருந்தால் அவர் விளக்கி கூறியிருந்திருப்பார். ஆனால் அதுவும் புரிந்திருக்காது, அது வேற விஷயம். இப்பொழுதோ தாங்கள் புரிந்து கொண்டதை தங்களுக்குள் பேசிக்கொள்கிறார்கள்.
இயேசுவும் வழியில் எதை பற்றி வாதாடி வந்தீர்கள் என்கிறார். அதற்கு சீடர்களின் பதில் மௌனமாக இருக்கிறது. ஆனால் யாருக்கு எந்த இடம் கிடைக்கும் என்ற அவர்களின் மனநிலையை இயேசு புரிந்தவராக, உங்களுள் ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அனைவரிலும் கடைசியானவராகவும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்று சொல்லுகிறார். ஆகவே ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்களுக்கு உதாரணப்படுத்தி, இத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை மட்டுமல்ல, என்னை அனுப்பினவரையும் ஏற்றுக்கொள்கிறார் என்கிறார். அன்பு நிறைந்தவர்களே, இதுவே நமது கிறிஸ்துவ வாழ்வாக இருக்கிறது. சிறு பிள்ளை என்று இயேசு குறிப்பிடுவது த டோட்டல் சரண்டரன்ஸ், இறைவனை சார்ந்திருத்தல், தாழ்ச்சி, எளிய விசுவாசம் என அனைத்தும் நமக்கு இருக்க வேண்டும் என்பதே. ஆக இயேசு சீடர்களின் மனநிலையை வெளிப்படுத்தி நமக்கு சொல்வதும் இதுவே. எதுவும் புரியாத நிலையில் துன்பங்கள் சூழ்ந்து வாட்டுகின்ற நேரத்தில் கவலைப்பட வேண்டாம். பொறுமையோடு ஏற்று நடக்க முயலுங்கள். என் துணை உங்களோடு இருக்கிறது. அத்துன்பத்தின் முடிவில் வெற்றி உண்டு. அதுவரை என் துணையோடு நடக்க கற்றுக்கொள்ளுங்கள். தாழ்ச்சியிலும் எளிமையான இறை விசுவாசத்திலும் உங்கள் இறைவனாகிய என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு இளைப்பாருங்கள். நான் உங்களை புரிந்து கொள்வேன் என்று சொல்கிறார். பிறகு நமக்கு என்ன கவலை? நம் தெய்வம் இயேசு நம்மோடு இருக்கிறார். நமது புரியாத குழப்பமான வாழ்வின் சூழ்நிலைகளில் என் இயேசுவே என்று உரிமையோடு குரல் எழுப்பி அவரிடம் பேசுவோம். அது நமக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமேன்.
கண் துஞ்சாமல் என்னை காக்கின்றார், உயிர் காக்கும் பஞ்சாரமா. என் நெஞ்சத்தில் நீயும் வாழ என்னை அளித்தேன் கூடாரமா. என்றும் எனக்காக எல்லாமும் செய்பவரே, செய்து முடிப்பவரே. எந்தன் இயலாமை பலவீனம் அறிந்த பின்னும் கூட இருப்பவரே. நீ போதுமே என் இயேசுவே, தாயாக நீ நாளும் வேண்டும், நானும் சேயாக நிதம் வாழ வேண்டும். தாயாக நீ நாளும் வேண்டும், நானும் சேயாக நிதம் வாழ.